யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குமார். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா,
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நம்ம வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுறத ஃபஸ்ட்டாக பார்க்கணுன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் வரும், அதையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க tutorial உக்கு போகலாம்.
64 bit OSல எப்படி 32 bit சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம் இன்றைக்கி. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் மெனு ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் கண்ட்ரோல் பேனல், இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம்ஸ்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே turn Windows features on and off அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இது கிளிக் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் இன்ஃபர்மேஷன் சர்வீஸ், இது வந்து இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துக்குங்க. ஓகே கொடுத்துட்டிங்கன்னா இப்போது windows ஓப்பன் பண்ணி IISன்றது கொடுங்க. இந்த மாதிரி வரும். இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே இந்த ஏரோ கீயை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் போல்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு டிஃபால்ட் ஆப் போல் அப்படின்னு இருக்குல்ல, இதில் போய்ட்டு ரைட் கிளிக் கொடுத்து அட்வான்ஸ் செட்டிங்ஸ் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாப்அப் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். இங்கே பாருங்கள், எனேபிள் 32 bit application, இது வந்து ஃபால்ஸில் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதை ட்ரூவில் மாற்றிட்டு ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்துட்டு க்ளோஸ் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் 32 bit அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணலாம். 32 bit அப்ளிகேஷனாக இருந்தால் ப்ரோக்ராம் ஃபைல் x86 இதில் உட்காரும். 64 பிட்டாக இருந்தால் ப்ரோக்ராம் ஃபைல்ஸில் உட்காந்துரும். அவ்வளோதான். மேலும் புது புது வீடியோக்களோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வரைக்கும் சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் ஃபஸ்ட்டாக பார்க்கணுன்னா பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க.